அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது மாநில மாநாடு ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை விழுப்புரம் நகரில் நடைபெற்றது. கட்சியினுடைய அகில இந்திய ஒருங்கிணைப்பாளர் தோழர் பிரகாஷ் காரத், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்கள் தோழர் பிருந்தா காரத், தோழர் எம் ஏ பேபி, தோழர் ஜி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட தலைவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். மூன்று நாள் மாநாட்டில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு மக்கள் மத்திய மாநில அரசுகளுடைய கொள்கைகள் நடவடிக்கைகளுடைய விளைவாக மக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளின் மீது இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் என்பது அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் ஒரு எண்பது பேர் கொண்ட புதிய மாநில குழுவும் பதினைந்து பேர் கொண்ட புதிய மாநில செயற்குழு உறுப்பினர்கள் பதினைஞ்சு பேர், மாநில செயலாளராக சண்முகம் உள்ளிட்ட இந்த நிர்வாகிகள் தேர்வு என்பதும் அந்த மாநாட்டில் நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய நவதாராளமய கொள்கையினுடைய விளைவாக நாடு முழுவதும் வேலையின்மை என்பதும் வேலையின்மை என்பது மிக கடுமையான ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. புதிதாக படித்த இளைஞர்களுக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு அல்லது அரசு வேலைவாய்ப்பு என்பதே என்பதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற நிலையை நோக்கி ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கல்வித்துறையில் இந்துத்துவா கருத்துக்களை புகுத்தவும் ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை புகுத்துவதற்குமான தீவிரமான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இன்றைய தினம் யூசிஜி
யூஜிசி
யூஜி அதான் யூஜிசி ஒரு புதிய உத்தரவை அவர்கள் விவாதத்திற்காக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் அதற்கான துணைவேந்தர்கள் யார் என்பதை தீர்மானிப்பதற்கான தேடுதல் குழுவில் மாநில அரசாங்கத்திற்கு இருந்த அந்த உரிமை என்பது பறிக்கப்பட்டு முழுக்க முழுக்க கவர்னர், யூசிஜி, அது மாதிரி சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் இவர்கள் மூன்று பேருமே மூன்று நபர்கள் நியமிக்கப்பட்டு இந்த துணைவேந்தர் தேடுதல் என்பது நடைபெறும் என்று இன்றைக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக மாநில அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள் உட்பட இந்த மாதிரியான இந்த துணைவேந்தர் நியமனத்தில் மாநில அரசாங்கத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் தன்னிச்சையாக இப்படி ஒரு உத்தரவை வெளியிட்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதிலேயும் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் படிக்காத கல்வியின் கீழ் படிக்காமல் பட்டம் பெற்றிருந்தால் அந்த பட்டம் நாட்டில் எங்கேயுமே செல்லாது என்று அறிவித்திருப்பதெல்லாம் என்ப அறிவித்திருப்பதெல்லாம் அராஜகத்தின் உச்சம். ஆகவே யூசிஜி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த உத்தரவை இந்த நகலை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறோம். இதற்கு எதிராக வலுமிக்க போராட்டத்தை முன்னெடுப்பது என்று நாம் தீர்மானிச்சிருக்கிறோம். இந்த பிரச்சனையில் ஒத்த கருத்துடைய மற்ற அமைப்புகளோடு கலந்து பேசி இந்த மாநில அதிகாரத்தை பறிக்கக்கூடிய மாநில உரிமையின் மீதான இந்த தாக்குதலுக்கு எதிராக ஒரு கூட்டு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் வந்து முயற்சி எடுப்போம் என்பதை நான் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இதிலே மட்டுமில்லை, ஏற்கனவே மாநில ஆளுநர் மூலமாக மாநில அரசாங்கத்துக்கு ஏராளமான குடைச்சல்களை ஒன்றிய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ நேற்றைக்கு நடந்திருக்கிற சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையாற்றாமல் வெளிநடப்பு செய்ததும், அது தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என்கிற ஒரு பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி கடந்த மூன்றாண்டுகளாக சட்டமன்றத்துக்கு செல்வதும் வெளிநடப்பு செய்வதுமே ஒரு வாடிக்கையாக நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறார். ஸோ இது வந்து மாநில சட்டமன்றத்துடைய சட்டம், ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒரு மரபு என்பது கடைபிடிக்கப்படுது. tamil nadu சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்து முதலிலேயும் நிகழ்ச்சியினுடைய நிறைவில் தேசிய கீதம் பாடுவது என்பது ஒரு வழக்கமான நடைமுறையாக அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான விளக்கத்தை எல்லாம் மாநில அரசாங்க தரப்பில், சபாநாயகர் தரப்பில் கவர்னருக்கு விளக்கியதற்கு பிறகும் இதையே ஒரு பிரச்சனையாக்கி அவர் வந்து வெளிநடப்பு செய்வதை வாடிக்கையாக வைத்து கொண்டிருப்பது என்பது சரியல்ல, வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த போக்கை கவர்னர் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கவர்னர் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்கிற அறிக்கையை நேற்றே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். ஒருவேளை அவர் வெளியேறலைன்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து மாநில அரசாங்கத்துக்கு இடையூறாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்துடைய செயல்பாடுகளில் தலையிடுவது, அது ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய இந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஏற்கனவே நாங்கள் வந்து வற்புறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரை tamil nadu திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடந்த மூன்றாண்டு காலத்தில் அவர்கள் தேர்தல் காலத்தில் கொடுத்த பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறாங்க. வாக்குறுதியில் சொல்லாத பல திட்டங்களையும் கூட அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்பது தமிழ்நாட்டில் ஒரு கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே மீதி இருக்கக்கூடிய மொத்த வாக்குறுதிகளையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று என்று வற்புறுத்தி நாங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். குறிப்பாக ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்பது அவங்களுக்கு கொடுத்த ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி. நாலாண்டு காலமாக அந்த பகுதியினர் திரும்ப திரும்ப பல முறைகளில் அரசுக்கு கோரிக்கை விடுப்பது, போராட்டத்தில் ஈடுபடுவது, முதலமைச்சரை சந்தித்து பேசுவது போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் அவங்க வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அரசு தரப்புலேருந்து அதில் அதை அந்த கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்துவதற்கான முறையில் ஒரு சாதகமான பதில் என்பது அரசு தரப்பிலிருந்து வரவில்லை என்கிற ஒரு அதிருப்தி அவர்கள் மத்தியில் இருக்குது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா குவிண்டாலுக்கு தருவோம்னு சொல்லி சொன்னாங்க. கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் தருவோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி சில முக்கியமான அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் பூரா அவங்க நிறைவேற்றணுன்றது கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்தலை. நீங்கள் தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நூறு சதவீதம் நிறைவேற்றுவதற்கு மாநில அரசு முன் மாநில அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பது தான் அதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறது. அதே மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டில் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ மற்ற பல அமைப்புகளோ போராட்டங்கள் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுப்பது என்பதை ஒரு வாடிக்கையாக வச்சுருக்காங்க. அது என்ன விதமான போராட்டமாக இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்ச ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் அல்லது ஒரு மனு கொடுக்கறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட காவல்துறை அனுமதி மறுக்கிற ஒரு போக்கு என்பதற்கு இது வந்து ஜனநாயக ரீதியான போராட்டங்களை தடுக்கிற ஒரு நடவடிக்கையில் தான் காவல்துறை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. எங்களுடைய மாநில மாநாட்டுக்கு கூட ஊர்வலம் நடத்துறதுக்கு அவங்க அனுமதி தரலை. சரி, சின்ன நகரமாக இருக்குது, ஊர்வலம் நடத்த வேணாம், ஒரு செந்தொண்டர் அணிவகுப்பு மட்டும் நடத்துறதுன்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணி அதை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நேரடியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் வற்புறுத்தினாங்க. அவருக்கு அதை கன்சிடர் பண்ணுறதா தான் எஸ்பி வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தார். திடீர்னு பார்த்தா பேரணிக்கு முதல் நாள் மாலை எங்கள் தலைவர்கள் அழைத்து செந்தொண்டர் அணிவகுப்புக்கு அனுமதி மறுப்பு என்று அவங்க வந்து ஒரு கடிதத்தை கொடுத்து மொத்தத்தில் ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநில மாநாட்டுக்கு பேரணியே நடத்தக்கூடாது, நடத்துறதுக்கு அனுமதிக்க முடியாது என்று காவல்துறை சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்க முடியும்? ஸோ அந்த முறையில் தான் அதை மீறி தான் இன்றைக்கி பேரணி என்பது நடைபெற்றது. பொதுவாக இந்த மாதிரி மீறி நடத்துகிற போது அது எவ்வளோ பேராக இருந்தாலும் வழக்கு போடுவது என்பதை வாடிக்கையாக வச்சுருக்காங்க tamil nadu காவல்துறை. வழக்கு போடுவது, நீதிமன்றத்துக்கு இழுத்தடிப்பது போன்ற பல நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. இந்திய அரசியல் சாசனம் போராடுகிற உரிமையை இந்திய அரசியல் சாசனம் மக்களுக்கு வழங்கியிருக்கு. கோரிக்கையை வைக்கக்கூடிய கோரிக்கைகள் மீது மாநில அரசாங்கத்துக்கு ஏற்பு இருக்கலாம், நிராகரிக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் கோரிக்கையை நாங்கள் வற்புறுத்தவே கூடாது, வற்புறுத்தி போராடவே கூடாது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. ஸோ அந்த முறையில் தான் ஆகவே tamil nadu அரசாங்க தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய இந்த இத்தகைய அணுகுமுறை மாற்றப்பட வேண்டும். இதில் மாநில முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த ஜனநாயக உரிமை பாதுகாக்கப்படுவதற்கும் மக்களுடைய ஜனநாயக குரலை எதிரொலிப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள மாநிலமாக தமிழகம் மாற்றப்பட வேண்டும். இத்தகைய நிராகரிக்கிற போக்கு என்பது கூடாது என்பதை வற்புறுத்தியிருக்கோம். தீர்மானத்திலையும் காவல்துறை அணுகுமுறையை கண்டித்து நாங்கள் தீர்மானம் என்பதையும் விழுப்புரத்தில் நிறைவேற்றிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அதே மாதிரி குடிமனை பட்டா பிரச்சனை தமிழ்நாட்டில் தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் இலவச மனைப்பட்டா வழங்குவது என்பது தொடங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்னமும் அந்த குடிமனை பட்டா பிரச்சனை என்பது தமிழ்நாட்டில் தீராத பிரச்சனையாக இருக்குது. எல்லா பகுதியிலும் மக்கள் குடிமனை பட்டா கோரி போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை tamil nadu அரசாங்கம் ஏற்படுத்தணும்.
அது ஒன்றும் tamil nadu அரசாங்கம் நினச்சா சாதி செய்ய முடியாத விஷயம் கிடையாது. ஏன்னா tamil nadu ஒரு பெரிய மாநிலம், ஏராளமான தரிசு நிலங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் tamil nadu. அதனால் அனைத்து மக்களுக்குமே ஒரு சொந்த குடிமனையை, அனைத்து குடும்பங்களுக்கும் ஒரு சொந்த குடிமனையை வழங்குவது என்பது அரசாங்கம் நினைத்தால் நடைமுறை சாத்தியமான விஷயந்தான். அதே மாதிரி நீர்நிலைகளில் அரசு புறம்போக்குகளில் குடியிருக்கிற மக்களை நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காட்டி வெளியேற்றுவது போன்ற நடவடிக்கைகள் என்பது கடுமையான அரசுக்கும் மக்களுக்குமான ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. ஸோ அந்த முறையில் அந்த குடிமனை பட்டா பிரச்சனைக்கும் குடியிருப்பு பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாஸ்டர் பிளான் என்பதை மாநில அரசாங்கம் நிறைவேற்றணும். குறிப்பாக இந்த நகராட்சிகள், பேரூராட்சிகள், மாநகராட்சி பகுதிகளில் பெல்ட் ஏரியா என்று சொல்லி பட்டா தருவதையே முற்றா முற்றிலும் தடை செய்து வைத்திருக்கிறார்கள். இப்போ பட்டா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்பது கிராமப்புறங்களுக்கு. நகரப்புறங்களை பொறுத்தவரையும் பெல்ட் ஏரியான்னு சொல்லி குறிப்பிட்ட கிலோமீட்டர் வரைக்கும், அப்படின்னா இங்கேருந்து ஒரு பல்லாவரம், பல்லாவரத்துலேருந்து தாம்பரம் வரைக்கும் கிடையாது, தாம்பரத்துலேருந்து அங்கிட்டு எட்டு கிலோமீட்டர் கிடையாது. அப்படின்னா கிட்டத்தட்ட tamil nadu பூராவுமே எந்த நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் மாநகராட்சியிலையும் பட்டா என்பது வழங்கப்படாது. அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள் பூரா புறம்போக்கிலேயே பிறந்து புறம்போக்கிலேயே வாழ்ந்து புறங்கழித்தே புறம்போக்கிலேயே சாவு என்பது தான் இப்போ இருக்கிற நிலைமையாக இருக்குது. ஸோ இதில் ஒரு மாற்றம் என்பது ஏற்பட வேண்டும். ஏன்னா குடும்பம்னு இருந்தால் ஒரு நாகரிகமாக குடும்பம் நடத்துவதற்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ இது மக்களுடைய ஒரு அடிப்படை தேவை என்கிற பிரச்சனை முறையில் இந்த பிரச்சனையில் மாநில அரசு வந்து ஒரு மாஸ்டர் பிளானை ஏற்படுத்தி அனைத்து குடும்பங்களுக்கும் குடிமனை பட்டா வழங்குவதற்கு முன் வரணும். அதே மாதிரி பட்டியல் சாதி மக்களுக்காக பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட பஞ்சமி நிலம் இன்றைக்கி அந்த மக்கள் கையில் இல்லை. அந்த சட்டம் உருவாக்கப்பட்ட காலத்திலேயே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரமன்ஹீர் என்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முன்முயற்சியில் தான் இந்த பட்டியல் சாதி மக்களுக்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்கிற முறையில் அந்த நிலம் என்பது வழங்கப்பட்டது. இந்த நிலம் நிலத்தை மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாங்கினால் செல்லாது, பத்தாண்டுகளுக்கு விற்க முடியாது. மீறி வாங்கினாலும் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாங்கினால் செல்லாது. பத்து வருஷம் கழித்து விற்கலான்னா சம்மந்தப்பட்ட பட்டியல் சாதிக்குள்ளே தான் விற்றுக்க முடியலாம். நிறைய நிபந்தனைகள் போடப்பட்டு தான் அந்த நிலமே வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது ஒரு ஏக்கர் நிலம் கூட அந்த மக்களிடையே இல்லை. எல்லாமே மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சட்டத்துக்கு விரோதமாக வாங்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்துக்கு போய் உயர்நீதிமன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதை ஒட்டி அரசாணைகள் எல்லாம் வந்ததுக்கு பிறகும் பஞ்சாப் நிலம் மீட்கப்பட்டு அந்த மக்களிடம் ஒப்படைக்கப்படவில்லை. அரசாங்கமே அவங்களுக்கு நிலம் வேணும்னா சட்டத்தை பயன்படுத்தி அவங்க நிலத்தை கையகப்படுத்துகிறாங்க. பல்வேறு திட்டங்கள் என்ற பேரில் நிலத்தை கையகப்படுத்துகிறாங்க. ஆனால் மக்களுக்கு நிலத்தை திருப்பி கொடுக்கணும் அல்லது குடிமனை கொடுக்கணுன்னா அரசாங்கம் வந்து அதுக்கு உருப்படியான எந்த நடவடிக்கை எடுக்க எடுக்காத ஒரு போக்கு என்பது இருக்கிறது. ஆகவே நிலம், இந்த குறிப்பாக பஞ்ச நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அரசு ஆணைகளை, நீதிமன்ற உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு tamil nadu அரசாங்கம் முன்வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை நேரடியாக பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தில் ஈடுபடுவது என்று இந்த மாநாட்டில் நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்கே வந்து இந்த போரா மாநாடு என்பது எந்த விதமான முன்ன திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வு. அதுல இந்த பேரணி என்பது எல்லா கட்சியும் நடத்தக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஆனா நேற்றைய தினம் கவர்னருடைய செயல்பாடு கண்டிச்சு இன்னைக்கு திமுக திமுகவினர் பல்வேறு இடங்கள்ல வந்து போராட்டம் நடத்துனாங்க. அதுக்கு அனுமதி வழங்கப்படுது. இதை எப்படி பார்க்க வேண்டியது?
இல்லை இல்லை யார் போராட்டம் நடத்தினாலும் அவர்களுக்கு அனுமதி மறுப்பது என்பது சட்டவிரோதம். அனைவருக்குமே போராடுவதற்கான உரிமையை அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதனால் அனுமதி வழங்க வேண்டும். போராட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறைக்கு உரிமை இருக்குது. அந்த ஒழுங்குபடுத்துகிற காரியத்தை அவர்கள் செய்யலாமே தவிர போராட்டத்தை முற்றிலும் தடை செய்வது என்கிற முறையில் இருக்கக்கூடிய காவல்துறை அணுகுமுறையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். அது சரியல்ல. இது சம்பந்தமாக மாநில முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து காவல்துறையுடைய இத்தகைய அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வேண்டும் என்பதை நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் வற்புறுத்துவதுன்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கிறோம்.
india கூட்டணி வலு india கூட்டணி வலிமையா இருக்குன்னு தொடர்ந்து அந்த கட்சிகள், அந்த கூட்டணிக்கு எல்லா கட்சியும் நீங்கள் உட்பட சொல்லிட்டு வர இந்த நிலையில தொடர்ந்து இது போன்ற கூட்டணி கட்சியில இருக்கிற குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அனைத்து கட்சிகளுக்கும் அந்த வழங்கப்படுது, அனுமதி வழங்கப்படுது, சில வழங்கப்படாத இந்த மாதிரியான மனச்சிக்கல்கள் இருந்துட்டே இருக்கு. இந்த சூழ்நிலை எலெக்ஷன் ஒரு ஒன் இயர் தான் இருக்கு. இந்த டைம்ல கடுமையா அரசை விமர்சிக்கிற ஒரு டோன் நம்ம கட்சி எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அதாவது இன்னும் நான்கு ஆண்டுகள்ல வந்து தேர்தல் வாக்குறுதிகளே பல்வேறு தேர்தல் வாக்குறுதி நிலுவையில் இருக்கின்ற இந்த மாதிரி ஒரு டோன் எடுக்க வேண்டிய சூழல் என்ன? இதுக்கு எப்படி அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க?
இல்லை இல்லை உழைப்பாளி மக்கள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் எப்போதுமே மாநில அரசாங்கம் மக்களுக்கு எதிராக மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் எதிர்நிலையை எடுக்கிற போது நாங்கள் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறோம். கடுமையான நடவடிக்கை ஈடுபட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், வேலை நேரத்தை எட்டு மணி நேர வேலை நேரத்தை பனிரெண்டு மணி நேரமாக மாற்றுவது என்கிற ஒரு புதிய சட்டத்தை tamil nadu சட்டப்பேரவையில் ஆட்சிக்கு வந்த சில நாட்களிலே அவங்க கொண்டு வந்தபோது கடுமையாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கடுமையான எதிர்ப்பின் விளைவாகத்தான் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டது. அதே மாதிரி சாம்சங் உங்களுக்கு சங்கத்தை பதிவு செய்கிற ஒரு சின்ன கோரிக்கை விஷயத்தில் முப்பத்தி ஏழு நாட்கள் வேலை நிறுத்தம் நடந்ததற்கு பிறகு இன்றைய தேதி வரை சங்கம் பதிவு செய்யப்படவில்லை. இதெல்லாம் அடிப்படையான உரிமைகள். தொழிற்சங்க அமைத்துக் கொள்வது என்பதும் தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய வேண்டியது தொழிலாளர் நலத்துறையினுடைய அடிப்படையான ஒரு கடமை. அவர்கள் அதை செய்யாத நிலையில் அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் வலுவாக தான் நடத்தியிருக்கிறோம். முதலமைச்சரை நேரடியாக சந்தித்து, ஆகவே நாங்கள் வந்து ஏதோ புதுசாக இப்போ தான் மாநில அரசாங்கத்தினுடைய இந்த எதிரான போக்குகளெல்லாம் கண்டிக்கிறோன்றதெல்லாம் கிடையாது. கடந்த மூன்றாண்டு காலமாகவே எதெல்லாம் மக்களுக்கு எதிரானது, இப்போ சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு போன்ற பல பிரச்சனைகளையும் எதிர்த்து அங்கே அப்போ தான் இது பண்ணுறோம். இப்போ மட்டும் தான் புதுசாக பண்ணுறோம் இல்லை. இதற்கு பிறகும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சமரசத்துக்கே இடமில்லை. குறிப்பாக உழைக்கும் மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகளில் மாநில அரசாங்கம் இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் கடுமையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கும். அதே நேரத்தில் மக்களுக்கு சாதகமான பல திட்டங்களை, சட்டங்களை மாநில அரசாங்கம் கொண்டு வருகிற போது அதை வரவேற்பது, அதை பாராட்டுவது என்கிற முறையில் தான் இப்போ இன்றைக்கி கூட யூசிஜியினுடைய இந்த சுற்றறிக்கையை எதிர்த்து கடுமையான ஒரு கண்டன அறிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள், வரவேற்கிறோம். அதே மாதிரி மதுரையில் டங்ஷன் சுரங்கத்துக்கு அனுமதி கொடுத்து ஒரு நல்ல தீர்மானத்தை tamil nadu சட்டப்பேரவையில் பிஜேபி உட்பட அனைத்து கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வரவேற்கத்தக்க வகையில் ஒரு நல்ல தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. நாங்கள் வரவேற்க தான் செய்கிறோம். ஆகவே ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கிற போது, மாநில அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற போது நிச்சயமாக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய tamil nadu அரசாங்கத்தோடு இணைந்து நின்று போராடுவோம்.
சார், ஆளுங்கட்சிக்கு எதிராக
அதே நேரத்தில் tamil nadu மக்களுடைய நலனுக்கு விரோதமான செயல்களில் அவர்கள் ஈடுபடுகிற போது மக்கள் நலன் சார்ந்து மக்கள் பக்கம் நாங்கள் இருக்கிறோம்.
சார் ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து பேசியதால தான் அஹ், பாலகிருஷ்ணன் சாரோட பதவி வந்து இப்ப இழக்கப்பட்டதாக வந்து ஒரு பேச்சு இருக்குது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. தற்போதைய காலத்துல மினி எமர்ஜென்சி அப்படிங்கிற வார்த்தையை அதிகமா பயன்படுத்திட்டு வராங்க. அந்த நிலைமையில தான் இப்ப tamil nadu இருக்குதா சார்?
மினி எமர்ஜென்சின்ற வார்த்தையை பயன்படுத்தல தோழர், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு தான் சொல்கிறார். அறிவிக்க அறிவிக்க அறிவிக்கப்படாத அவசர நிலை என்று தான் அவர் மினின்னு கூட நாங்கள் பயன்படுத்தலை. ஏன்னா எங்கள் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கலன்றதுனால மட்டும் அதை சொல்லலை. தொடர்ச்சியாகவே இப்போ சாம்சங் போராட்டத்தில் என்ன மாதிரி நடவடிக்கை tamil nadu அரசாங்கம் எடுத்தது, கூடவே விடலை, பந்தலை பிரிக்கிறது, தொழிலாளிகளை கைது பண்ணுறது, முக்கியமான தலைவர்களை கைது பண்ணுறது, அதுக்கெல்லாம் பேர் என்ன? இந்த ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கலன்ற ஒரு காரணத்துக்காக மட்டும் நாங்கள் அதை சொல்லலை. அல்லது விவசாயிகள் போராடுகிற போது மற்றவர்கள் போராட தொடர்ச்சியாகவே அவங்களுடைய அணுகுமுறை இந்த மாதிரி இருக்குது. இது சரியில்லை என்பது முறையில் தான் அந்த கடுமையான முறையில் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டது. அதனால் வந்து செயலாளர் மாற்றிட்டாங்கன்றதெல்லாம் அதிலெல்லாம் கடுகளவு கூட உண்மை இல்லை. எங்கள் கட்சியினுடைய ஸ்தாபன நடைமுறை தெரியாமல் சொல்லக்கூடிய விஷயம் அது. வழக்கமான இது ஒரு வழக்கமான மாநாடுகளில் இந்த மாதிரி நிர்வாகிகள் மாற்றம் என்பது ஜனநாயக முறைப்படி வழக்கமாக நடைபெறுகிற ஒரு நிகழ்வை தவிர மாநில அரசாங்கத்தை கண்டிக்கிறதுக்கும் செயலாளர் மாற்றத்துக்கும் கடுகளவும் சம்மந்தம் கிடையாது.
குறிப்பா அதானி அதானிக்கு எதிரான போராட்டத்துக்கு அனுமதி மறுப்பு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை இல்லை இங்கே வந்து டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக மாநில சட்டமன்றமே தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அனைத்து கட்சிகளும் அந்த சுரங்க அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்கிற முறையில் ஒரு ஏகமனதான தீர்மானம் tamil nadu சட்டமன்றத்தில் அதை தான் சொல்கிறாரு.
இது அறப்போர் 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 ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அதானிக்கு எதிராக.
அதானி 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 குழுமத்துக்கு எதிரான ஊழல் வழக்குகளை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்கறாங்க.
ஓ
கடைசி நேரத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் மறுக்கப்படுது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்த ரைட்
அதானியோட திமுக அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டதன் விளைவாக இதற்கெல்லாம் அனுமதி மறுப்புன்னு பாக்குறீங்களா, அல்லது அது என்ன காரணத்துக்காக அது அப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை பொதுவாகவே அவங்க வந்து போராட்டம்னா அனுமதி மறுக்கிறது என்பதை ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க காவல்துறை. இது வந்து மாநில அரசாங்க ஆ இன்றைக்கி அனுமதி கொடுத்தாங்களா இல்லையான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
இல்ல, இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்கல்ல, இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்காங்கல்ல.
ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது, அனுமதி வாங்கி தான் நடத்துனாங்கன்றதுக்கு என்ன இது இருக்கு உங்கள்கிட்ட? ஆளுங்கட்சி போராட்டம் நடத்துகிற போது இயல்பாக அது நடந்தான்னு தெரில.
அவங்களுக்கே அனுமதி கொடுக்கல சில இடங்கள்ல.
ஆ ஆ திமுகவுக்கு
எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிருக்குதுங்களே. இது அப்படி நடக்கல இன்னைக்கு.
ஆ
அதாவது இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல போராட்டமானது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து seeman ஆகட்டும், அதை இந்த tamil nadu சேர்ந்த அவங்க அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து செஞ்சாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு அனுமதி கொடுக்கலையான்றதுக்காக இந்த இந்த பிரச்சனையை நாங்கள் எடுக்கலை. யாராக இருந்தாலும், எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், அரசியல் கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய கோரிக்கையை வற்புறுத்தி போராடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை காவல்துறை மறுப்பது சரியல்ல, அது சட்டவிரோதமானது. இதில் த tamil nadu அரசாங்கத்துடைய காவல்துறை கொள்கை மாற வேண்டும். அதுதான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதனால் அதானியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க எந்த ஒரு அமைப்பும் போராடுவதற்கு அவங்களை அனுமதி வழங்க வேண்டும்.
தொடர்ந்து காவல்துறையை மட்டுமே நம்ம இதுல பாயிண்ட் அவுட் பண்றது சரியா இருக்குமா சார்? காவல்துறையும் முதலமைச்சர் கீழே தான் வருது. காவல்துறை மட்டுமே இது இதை முடிவெடுத்துட முடியுமா? ஒரு பல்வேறு போராட்டங்களை ஒடுக்குற விஷயத்துல இருக்கட்டும், காவல்துறை.
இல்லை இல்லை அதனால தான் முதலமைச்சர் அதனால தான் முதலமைச்சரை சந்தித்து இந்த கொள்கையில் மாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் நேரடியாக வற்புறுத்துறது முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் இதை பேசுனதுனால ஏதோ திமுகவுக்கும் சிபிஎம்முக்கும் ஒரு பெரிய முரண்பாடு என்கிற மாதிரி ஒரு சர்ச்சை என்பது தமிழ்நாட்டில் எழுந்திருக்கு. நாங்கள் வந்து எந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை பார்க்கிறோம் என்பதை முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து விளக்குவது என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். நீங்கள் இதில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்துவோம்.
சாம்சங் விஷயத்தை பத்தி நீங்க குறிப்பிட்டு.